நான் வாழ பிறந்தவள். வாழ்க்கையின் இன்பங்களை துறந்த பெண்ணின் பேரை கொண்ட இந்த சேலை எனக்கு வேண்டாம்.
பத்மா, புகுந்த வீட்டுல பிறந்த வீட்டு பேரு விளங்கும்படியா நடந்துக்கணுமா?
மகாராஜா தீர்க்காயுசா இருக்கணும்மா.
நாங்க போயிட்டு வர்றோம்.
சரிம்மா.
வர்றோம்மா.
பாப்பா ராஜா, அப்பா வரலையா? அவருக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவர் போய்விட்டார். என்னை ஏமாற்றி விட்டு போய்விட்டார். அவர் மட்டும் என்னை ஏமாற்றவில்லை, நீங்கள் எல்லோருமே என்னை ஏமாற்றி விட்டீர்கள்.
அப்படி சொல்லாத ராஜா, நீ உள்ள வா, பேசலாம் வா.
அண்ணா, இவர்தான் என் கணவர். என்னை ஆசீர்வாதம் செய்யுங்க அண்ணா.
நீ நல்வாழ்வு வாழ வேண்டும். அம்மா, நீங்கள் இப்படி செய்வீர்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. பத்மா எப்படி அம்மா இந்த கல்யாணத்திற்கு சம்மதித்தாள்?
அவ சம்மதிக்கலேப்பா, நான் தான் அவளை வற்புறுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க செய்தேன். ராஜா, உன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நீ லதாவை தான்ப்பா கல்யாணம் செய்துக்கணும்.
அம்மா, என் தந்தைக்கு உங்கள் கணவர் செய்த தீமையை விட எனக்கும் பத்மாவுக்கும் நீங்கள் பெருங்கொடுமையை செய்து விட்டீர்கள் அம்மா.
ராஜா, எனக்கு இருக்கிற ஆதரவு நீ ஒருத்தன் தான்ப்பா. உன் மனசையும் நான் புண்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா.
அம்மா, நீங்கள் எல்லோரும் அவசரப்பட்டு பத்மாவின் வாழ்க்கையையே பாழாக்கிட்டீங்க.
உனக்கு நான் பெரும் துரோகம் புரிந்து விட்டேன். உன்னுடைய கணவனாக இருக்க நான் தகுதியற்ற. உனக்கு நான் விடுதலை அளிக்கிறேன். நீ எங்கிருக்க விரும்புகிறாயோ அங்கு போக.
ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
பயங்கரமான இருதய நோய் என்னை பிடித்திருக்கிறது பத்மா. நான் என்றுமே உன் கணவனாக இருக்க முடியாது. இந்த முதலிரவு முடியா இரவாக இருக்கப் போகிறது பத்மா. இந்த முடியா இரவை முடிக்க நினைத்தால் நான் இறக்க நேரிடும் பத்மா, இறக்க நேரிடும். இந்த மருந்துகளை எல்லாம் நம்பித்தான் நான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் பத்மா. வேண்டாம், வேண்டாம். இந்த பயங்கரமான நரகத்திலிருந்து கொண்டு நீ துன்பப்பட வேண்டாம். நீ விடுதலை அடைய ஒரே ஒரு வழி இருக்கு, அதுதான் என் மரணம், என் மரணம்.
திருமணம் உடல்களை மட்டுமா பிணைக்கிறது, உள்ளங்களை பிணைக்கவில்லையா? உலகத்தில் எந்த பெண்ணுக்கும் மகள், மனைவி, தாய் என்ற மூன்று நிலைகள் உண்டு. முதல் நிலை முடிந்து விட்டது. மூன்றாவது நிலை எனக்கு என்றுமே ஏற்பட போவதில்லை. உங்கள் மனைவியாக உங்களுக்கு சேவை செய்யும் உரிமையாவது எனக்கு கொடுங்க.
பத்மா, நீ சாதாரண பெண்ணல்ல, தெய்வத்திற்கு சமமானவள்.
ஈஸ்ட் ஈஸ்ட் தான், வெஸ்ட் வெஸ்ட் தான், கிழக்கு கிழக்கு தான், மேற்கு மேற்கு தான். டு ஷல் நெவர் மீட்னு சொன்னான். ரெண்டு ஒன்னா சேராதுன்னு சொன்னான். இப்போ ரெண்டையும் ஒன்னா சேர்த்து வைக்க போறேன்.
எப்படி டீச்சர்?
சங்கீதத்தால. ஏண்டி அந்த பாட்டு தெரியுமாடி உனக்கு?
எதை டீச்சர்?
இந்த இதுல எப்படி பாடினரோ,
எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனே.
எப்படி பாடினரோ.
எப்படி பாடினரோ.
ஐயோ நல்லாவே இல்லை, இப்படி பாடவே கூடாது. நாகரீகமா அழகா மெருகேத்தி பாடினா தான் எல்லாரும் ரசிப்பாங்க. ஜப்பான்ல பாடுவாங்க, காங்கோல பாடுவாங்க, பேங்காக்ல பேங்க் பண்ணலாம், எஸ்பெஷலி அமெரிக்கால ஹிட் ஆகும். நான் பாடி காமிக்கட்டுமா?
எப்படி பாடினரு, எப்படி பாடினரு, எப்படி பாடினரு, அப்படி பாட நான் ஆசை கொண்டேன் சிவனை. எப்படி பாடினரு.
எப்படி பாடினது அப்படி பாடு நான் ஆசை கொண்டே சிவமே. எப்படி பாடினது அப்பரு சுந்தரத்தும் ஆடுடைய பிள்ளையும் அருமணி வாசகத்தும். ஏ ஏ ஏ ஏ
என்னம்மா அது ஆளுடைய பிள்ளை, நம்ம பேரு கொய்தான் பிள்ளை, அதையே வச்சு பாடுங்க.
அப்பர் சுந்தரத்தும் கொய்தான் பிள்ளையும் கொய் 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 கொய்.
ஐயோ, இது என்ன இது? வீடா ஸ்கூலா ஒரே கூத்தடிச்சுட்டு இருக்கே. நீ என்னமோ ஒரு பெரிய பாட்டு வாத்தியாரம்மா, நீ என்ன பசங்க எல்லாம் பாட்டு கத்து கொடுப்பேன்னு உன்னை கூட்டின்னு வந்தா இந்த மாதிரியா பண்றது? இது பாரு, என் சுபாவம் உனக்கு தெரியுமில்ல, எனக்கு ரொம்ப கோவம் வந்து உன்னை டிஸ்மிஸ் பண்ணிவிடுவேன்.
இல்ல பிரின்சிபால் அம்மா, பழமையும் புதுமையும் கலந்து.
ஆமா ஆமா, உன் கோட்டம் குடுமைய மாதிரி இருக்கு. சும்மா இல்லையா, உனக்கு என்ன தெரியும்? பசங்க எல்லாம் போங்க போங்க, கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு வாங்க போங்க.
தங்கம், நீ எதுக்காக அழுவுறே?
ஒண்ணுமில்லை டீச்சர்.
ஒண்ணுமில்லாம யாராவது அழுவாங்களா? பொம்பளைக்கு பொம்பளை ஏன் மறைக்கிற? என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னா போ.
ஆனா அது அழாம என்ன பண்றது டீச்சர்?
அடி, இது எவ்வளவு நல்ல கை, எவ்வளவு நல்ல கை, அழகான கை. அடி, நீ திருட்டு பொண்ணு, திருட்டு பொண்ணு, இந்த கையாலேயே ஒரு ஆம்பளை கன்னத்துல அடிச்சியா இல்லையா? அவனை நினைச்சுத்தானே நீ அழுவுற.
ஆமாம் டீச்சர். அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
இந்த கை தான் சொல்லுது. போடி. அவன் ஒரு பெரிய கோமாளி, ஆனா ரொம்ப நல்லவன். அவனை ஒரு விளையாட்டு மைதானத்துல நீ பார்த்த, அடிச்ச, அவன் அப்படின்னு சிரிச்சான். சிரிச்சு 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 உன் மனசுக்குள்ள பூந்துட்டான் அவன்.
டீச்சர் டீச்சர், கூடவே இருந்து படம் பிடிச்ச மாதிரி சொல்றீங்களே டீச்சர். டீச்சர்
தங்கம் தங்கம்,
டீச்சர், அவர் எனக்கு கிடைப்பாரா டீச்சர்?
சத்தியமா கிடைப்பாரு.
ஆனா அந்த கோய்த்தாங்கிற சைத்தான் விடாதே.
யாரு அந்த கிழவனா?
ஆமாம் டீச்சர், அவர் தான் என் கார்டியன்.
ஏன் அப்படி?
என்னை செலவு செய்து படிக்க வைக்கிறதும் அவர்தான். என்ன கல்யாணம் கட்டிக்க போறதும் அவர்தான் டீச்சர்.
அந்த கிழவனுக்கு அவ்வளவு ஆசையா? தங்கம், நீ ஒன்னும் கவலைப்படாத. அவன் மனசை நானே மாத்தி நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன டீச்சர்,
சாரி, நானே எல்லாத்தையும் முடிச்சிடலன்னு சொன்னேன்.
தயவு செய்து முடிச்சு போடுங்க டீச்சர்.
சரி.
டீச்சரம்மா,
டீச்சர், நான் போயிட்டு வரேன். அந்த ஆள் வரார் டீச்சர்.
யாரு கைட்டானா?
சைத்தா.
டீச்சரம்மா, உங்க பாடமெல்லாம் முடிச்சிட்டீங்க போல இருக்க.
ஆமா ஆமா, நீங்க ஏன் என்ன அப்படியே பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்லை டீச்சர், உங்க மூக்க இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு. அவ்வளவு அழகா இருக்கு.
உங்க குடிமையை விடவா அவ்வளவு அழகு? போய்த்தானே சொல்றீங்க. உங்க குடுமிய அழகா சீவி சிங்காரிச்சு.
போங்க டீச்சர், என்ன கேலி பண்ணாதீங்க டீச்சர்.
நான் எதுக்கு கேலி பண்றேன்?
டீச்சர், உங்களை நானு தனியா சந்திச்சு பேசணும்னு ஆசையா இருக்குது.
எனக்கு கூட தான் ரொம்ப
எங்க சந்திக்கலாம்? எங்க சந்திக்கலாம்?
தெரியாத மாதிரி கேக்குறீங்களே. காதலர்கள் எங்க சந்திப்பாங்க? பிளாட்பாரத்துல சந்திப்பாங்க, இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல சந்திப்பாங்க, இல்லைன்னா அந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் இருக்குது அங்க சந்திப்பாங்க, இல்லைன்னா பீச்ல சந்திப்பாங்க.
எப்போ நம்ம